அல்லாஹ் தாலா எங்களுக்கு கூலி வழங்குவதெல்லாம் சின்ன விஷயம். அதுல நம்ம நிறைய செஞ்சிட்டோம் என்பதை வைத்து என்ன செய்யக்கூடாது, நாங்கள்லாம் ஈமானில் அதிகமாக இருக்கிறோம் என்று நினைக்க கூடாது. நபித்தோழர்கள் எங்களை விட குறைவாகத்தான் தர்மம் செய்திருப்பார்கள் எண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆனா அவர்களுக்கு கூலி அதிகம் என்பதெல்லாம் எதற்காக வேண்டி, எந்த சூழலில் அவர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக. செய்திகளை பாருங்க நீங்க. வரஜுலுன் தஅத்துஹு இம்ரஅத்துன் தாத்து மன்சிபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். ஒரு மனிதரை ஒரு பெண் விபச்சாரத்துக்கு அழைக்கிறார். ரெண்டு தகுதி அவட்ட, அழகான பெண், தகுதியில் உள்ள பெண் அழைக்கிறார். அப்ப இவர் பிரச்சனையில மாட்டிக்கின்றா, பிரச்சனையும் இல்லை. ஏன்? காப்பாற்றக்கூடிய ஒரு மன்சி பதவியில் என்ன செய்யறா, அவ இருக்கிறான். அதே நேரத்தில் இவருடைய உள்ளம் பின்வாங்கக்கூடிய அமைப்பில் அழகில்லாத ஒரு பெண்ணும் அல்ல. ரெண்டு நிலையிலும் இன்னி அகாபுல்லா, அல்லாவை நான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன் ஒருவர் சொன்னார் என்றால், மற்ற அதாவது ஏனைய நிலைவுகளை விட இதுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், ஒரு உயர்ந்த கூலியை என்ன செய்கிறான், கொடுப்பதை பார்க்கிறோம். ஒரு மனிதன் 5 நேரம் தொழுகிறாரு, அவருக்கு என்ன செய்யல, பெரிய உயர்ந்த கூலி, இஸ்லாம் உயர்ந்த கூலி இருக்குது, ஆனால் அவரை விட ஒரு கிரேடான கூலி எதுக்கு சொல்லுது, ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். ஒரு மனிதருடைய இதயம் பள்ளியோடு தொடர்புட்டிருக்கிறது. லுகர் தொழுதால் அசர் ஞாபகத்தில் இருக்கு, அசர் ஆகிட்டே அப்படின்னு சொல்லுவாங்க தானே, ஞாபகத்தில் இல்ல, அசர் ஆகிட்டே. நம்ம ஒரு ட்ரிப் ஒன்று ஏற்பாடு செய்கிறோம், அங்க எங்க ஹோட்டல்ல தங்குவோம், எந்த இடத்துல நம்மட விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் இருக்கும், எப்ப எல்லாம் பிளேன்ல இருக்கும். போயிட்டு இருக்கக்குள்ளதான் லுகர் எங்க தொழுகிறது என்று மசூரா நடக்கும். ஆனா அதுக்கு முந்தி சாப்பாடு தின்றது, குடிக்கிறது, இருக்கிறது எல்லாம் மசூரா இங்க நடந்திருக்கும். அப்ப நம்ம கொடுக்கிற முக்கியத்துவம் வழங்குதா? எனவே கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், இதயம் பள்ளியோடு தொடர்புற்ற மனிதன் என்பதும் 5 நேரம் தொழுபவன் என்பதுக்கும் வித்தியாசம் என்ன செய்கிறது இருக்கிறது. இல்லாட்டி எல்லாருக்கும் நிழல் கிடைச்சிரும். ஒரு முஸ்லீம் 5 நேரம் தொழுது ஆகணும். அன்புள்ள சகோதரர்களை, வித்தியாசத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.